இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 30ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 15ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ காரியங்களுக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள். நிறைய தான தர்மங்கள், இன்ட்ராஸ்பெக்ஷன் ரொம்ப அதிகமாக செய்யக்கூடிய நாள். ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஆர்என்டியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்படக்கூடிய நாள். உங்க வாழ்க்கையிலேயே நீங்க புதுசாக அதை கண்டுபிடிப்பீங்க இந்த நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் ஆச்சே, ஒன்றும் ஆகாது. போய் 9 சுத்து ஆஞ்சநேயர் சுத்திட்டு வாங்க போதும். ஆஞ்சநேயர் ஜெயந்தி இன்றைய நாள் பெரிய நல்ல விஷயம் நடக்கும். பித்ரு காரியங்கள் பண்ணுங்க. வீட்டுல பெரியவங்களை பகச்சுக்காதீங்க. மெயினா வந்து ஒரு சில பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வந்து போகும். பெருசா ஒன்றும் பண்ணாது, தைரியமா இருக்கலாம். அடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். ஒரு சில பேருக்கு திடீர் எதிர்பார்ப்புகள், கொஞ்சம் வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவோம்ல, அந்த வெயிட்டிங் பீரியட் தான் ஜாஸ்தியா இருக்கும். அதனால அதுக்கு உடனே டென்ஷன் ஆகிறது, கோவப்படக்கூடாது. சம்டைம்ஸ் அப்படி இருக்கும் பொழுது அதுவே நமக்கு தடைகள் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்னு அர்த்தம், அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் சிறந்து விளங்கும். யாரெல்லாம் வந்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்குங்களோ, கட்டுமானம் சார்ந்த வியாபாரங்கள் இருக்குங்களோ, மணல் ஜல்லி சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கலாம், பொடி செய்யக்கூடிய மில்லிங் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்குங்களோ, அவளுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையின் மூலியமா ரொம்ப முக்கியமான ஒன்று இன்றைய நாள் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு கடன் அப்படிங்கக்கூடிய தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும். இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இஎம்ஐ எப்படி கட்டலாம்னு உட்காந்து பிளான் பண்ணுவீங்க, அது ஜெயிக்கும். நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் தாராளமா சரியாகும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சூப்பரா செட் ஆகும். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இது நடக்காது, இது ஆகாது அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்க எப்படி நினைச்சாலும் சரி, என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அது தாராளமா சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆண் குழந்தைகளுக்கு சூப்பரா இருக்கு இந்த நாள். பொதுவா பசங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லிடலாம். நிறைய பேருக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் இந்த நாள் புரியுற மாதிரி தெரியும். இது ஏன் நடக்குதுன்னு தெரியாம கன்ஃபியூஷன்ல உட்காந்துருக்கீங்கன்னா அந்த கன்ஃபியூஷன் இந்த நாள் தெளிவு பெறும். ஆனால் இந்த நாள் நிறைய ஏற்றங்களை கொடுக்கும். பொதுவாகவே நிறைய சங்கடங்கள்ல இருந்து நிவர்த்தி பெறுவது, புதிய விஷயங்கள் எடுத்து கையாள்வது எல்லாமே நமக்கு தகுந்தவாறு நமக்கு சாதகமாக இந்த நாள் நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படுறது. இந்த நாள் ரொம்ப முக்கியமா பசங்களுக்கும் வீட்டுல பெரியவங்களுக்கும் ரொம்ப நன்மைகள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைதேடி வரும். இவ்வளோ நாள் வந்து நமக்கு தெரியாத ஒன்று இந்த நாள் தெரிய வரும்னு சொல்லலாம். அது கூட நமக்கு தெரியல பரிச்ச அப்படின்னு ஒரு சின்ன சலிப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி அதனால உங்களுக்கு நல்லது நடக்குமானா தாராளமாக நல்லது நடக்கும். ஆனா முக்கியமான விஷயம்னா அம்மா சைட்லயும் சரி ரிலேஷன்ஷிப் சைட்லயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அட் the same time நீங்க பாத்துக்க வேண்டியதுங்கிறது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்க பிளானை வெளியே சொல்லாம முடிக்கிறது தான் சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கைகூடும், இடமாற்றங்கள் கைகூடும், பொருள் மாற்றங்கள் கைகூடும். மாமனார் வழி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைப்பட்டதுக்கு அப்புறம் நடக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி எழுதிங்க. யாரெல்லாம் யோகா செய்றீங்களோ, யாரெல்லாம் ஜபதப அனுஷ்டானங்கள் செய்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய நாள். அற்புதமான நாள். பணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ பிரச்சனை கிடையாது. குடும்பத்திலான நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. ஒரு சில பேருக்கு முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியை கொடுக்கும். மெயினா வீர ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள்ல ரொம்ப முக்கியமான சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்படலாமே தவிர இது நடக்காது இது ஆகாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை தேவை. முழுக்க முழுக்க இந்த நாள் தியானங்களுக்கு, அதே மாதிரி தானங்களுக்கு, அதே மாதிரி உபன்யாசங்களுக்கு, அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு அதிக நாட்டம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கைகூடும். பணம் புழக்கம் தாராளமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி இரவு நேரத்துல பயணம் அப்படிங்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாள் முழுக்க முழுக்க ஆஞ்சநேயர் ஸ்மரணம் செய்வது, அனுமான் சாலீசா கேட்பது, சுந்தராகாண்ட பாராயணம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தங்கள் கைகூடும். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கும். நிறைய லாபத்தை கொடுக்கும். ஆனா நண்பர்கள்ல வேற்று மொழி படிச்சக்கூடிய மனிதர்கள், ஆன்மீகவாதிகள் மூலியமா, ஞானத்தை மிக அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல மாற்றங்கள் செய்யலாமா? இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு போலாமா? சரி போதும் பட்டதுக்கு மேல வேண்டியது இல்லைங்கிற மாதிரி. இன்னொன்னு அது குரு பார்வை இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் கிடையாது. அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல புதிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் கை கொடுக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்களும் ட்ரை பண்ணீங்கன்னாவும் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் ப்ளூ நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.